அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். பூஜ்ஜியம், இதை பற்றி தான் இன்றைய சிந்தனை. பூஜ்ஜியம்தான் முழுமையான எண். மற்ற எண்களுக்கு மதிப்பு வைத்திருக்கிறோம், ஆனால் பூஜ்ஜியத்திற்கு மதிப்பு ஒன்றுமே இல்லை என நினைக்கிறோம். ஆனால் அதுக்கா ஒன்றுமே இல்லை. 1 என்ற எண்ணினை எடுத்துக்கொள்ளுங்கள். பூஜ்ஜியத்திற்கு பின்னால் இந்த ஒன்னை வையுங்கள். இப்பொழுதுதான் அதன் மதிப்பு 10. பூஜ்ஜியமோ ஒன்றுமில்லை. ஒன்றுமில்லாததை மதித்து அதற்கு பின்னால் ஒன்றை வைத்தால் அதன் மதிப்பு 10 ஆகிவிட்டது. பூஜ்ஜியத்திற்கு ஒன்றுமே இல்லாத போதும் பூஜ்ஜியத்தை அலட்சியப்படுத்தி ஒன்னை முன்னால் போட்டால் ஒன்னின் மதிப்பு 10இல் 1. அது போன்று இறைவன் நிறைவானவன், தனக்கென்று தனி மதிப்பு இல்லாதவன். யார் அவனை சேர்ந்தார்களோ அவர்களுடைய மதிப்பை உயர்த்தக்கூடியவன். யார் அவனை அலட்சியம் செய்து ஒதுங்கி இருக்கிறார்களோ அவர்கள் 10இல் 1ஆகி விடுவார்கள். இறைநிலையை மதிப்பவர்கள் அந்த இறைநிலையின் அளவுக்கு உயர்வார்கள். இறைநிலையை உணர்ந்து அதை மதிப்பவர்களை பூஜ்ஜியம் என்பார்கள். தன்னிறைவாய் இருந்திடனும் தான் பாழாய் கருத்துக்கு தனக்கென்றோர் தனி மதிப்பு ஏதுமின்றி தன்னை முன்பின்னாக சார்ந்து நிற்கும் எண்களுக்கு தக்கபடி இடமொக்க மதிப்பளித்து தன்னை போல் மற்றும் ஒரு என கொண்டு அதை வைத்து தன்னை கூட்ட வகுக்க பெருக்க கழிக்க தன் மதிப்பு மாறாத தகமையுள்ள முழு வடிவ தனி சிறப்பு உடைய வியக்கத்தகு எண்தான் இந்த பூஜ்ஜியம். எல்லாம் வல்ல தெய்வம் அது, எங்கும் உள்ளது நீக்கமற. எல்லாம் வல்ல தெய்வம் அது, எங்கும் உள்ளது நீக்கமற. சொல்லால் மட்டும் நம்பாதே, சுயமாய் சிந்தித்தே தெளிவாய். வல்லாயுடலின் இயக்கம் அவன், வாழ்வில் உயிரில் அறிவும் அவன். கல்லார் கற்றார் செயல் விளைவாய் காணும் இன்ப துன்பமவன். அவனின் இயக்கம் அணுவாற்றல், அணுவின் கூட்டு பக்குவம் நீ. அவனில் தானே உன்னில் அவன், அவன் யார் நீ யார் பிரிவேது.
அவனை மறந்தால் நீ சிறியோன், அவனை அறிந்தால் நீ பெரியோன். அவன் நீ ஒன்றாய் அறிந்த இடம் அறிவு முழுமை அது முக்தி. அறிவு முழுமை அது முக்தி. சிந்தனை செய்யுங்கள்மா. வாழ்க வளமுடன்.